பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் ஒரே நேரத்தில் எழுபத்தி இரண்டு பேர் பயணிக்கும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய மின் இழுவை ரயிலை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் சங்கரபாணி துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் பக்தர்கள் எளிதாக சென்று சாமி தரிசனம் செய்வதற்காக ரோப் கார் சேவை மற்றும் மூன்று மின் இழுவை ரயில்கள் செயல்பட்டு வருகிறது. மின் இழுவை ரயிலில் ஒரு பெட்டிக்கு முப்பத்தி இரண்டு பேர் மட்டுமே பயணிக்கும் வகையில் இருந்தது. அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன் சொந்த செலவில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய மூன்றாவது மின் இழுவை ரயில் புதிதாக வாங்கப்பட்டு கடந்த சில மாதங்களாக சோதனையை ஓட்டம் நடைபெற்று வந்தது. சோதனை ஓட்டம் நிறைவுற்ற நிலையில் ஒரே நேரத்தில் எழுபத்தி இரண்டு பேர் பயணம் செய்யும் வகையில் குளிர்சாதன வசதி, கண்காணிப்பு கேமரா என அதிநவீன வசதிகள் கூடிய மின் இழுவை ரயிலை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சங்கரபாணி இன்று பக்தர்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இதன் மூலம் அதிகளவிலான பக்தர்கள் விரைவாக மலைக்கோவில் சென்று சாமி தரிசனம் செய்து வர முடியும். நவீன மின் இழுவை ரயில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதால் பக்தர்களும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு தலைவர் சந்திரமோகன், அறங்காவலர்கள் உறுப்பினர்கள் பொன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சார் அப்படியே கொஞ்சம் சார்.
இங்க பாருங்கண்ணா.
வேறு வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சுமார் இருபது நிமிடம் சுவாமி தரிசனம் செய்து கொள்ளலாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. பக்தர்கள் தரிசனத்திற்காக நீண்ட நேரம் காத்திருக்க தேவையில்லை.